ஐந்து வருடம் கழித்து singam four படம் தயாராகும் என்று இயக்குனர் hari தனது பேட்டியில் தெரிவித்துள்ளார். அவரது முழு பேட்டியை கீழே பார்க்கலாம். hari இயக்கத்தில் சூர்யா நடித்த சிங்கம் படம் இரண்டாயிரத்தி பத்தில் வெளியானது. இரண்டாயிரத்தி பதிமூணில் சிங்கம் டூ, இரண்டாயிரத்தி பதினேழில் சிங்கம் த்ரீ வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. எதிர்பார்த்தது போலவே இதற்கும் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. அடுத்து singam four எப்போது வரும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் சமீபத்தில் சிங்கம் த்ரீ தெலுங்கு பட வெற்றி விழாவில் hari வெளியிட்ட தகவல், இன்னும் ஐந்து அல்லது ஆறு வருடங்கள் கழித்துதான் சிங்கம் படத்தின் நான்காவது பாகத்தை எடுக்க இருக்கிறோம். நான் அடுத்து விக்ரம் நடிக்கும் சாமி படத்தின் இரண்டாவது பாகத்தை இயக்க இருக்கிறேன். அந்த படம் முடிந்ததும் மீண்டும் சூர்யா நடிக்க இருக்கும் மற்றொரு படத்தை இயக்குவேன். அந்த படமும் அதில் சூர்யாவின் பாத்திரமும் மிகவும் வித்தியாசமாக இருக்கும். ஹரியின் இந்த அறிவிப்பால் சாமி இரண்டாம் பாகத்தின் மீதும் சூர்யாவின் அடுத்த படத்தின் மீதும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது.